இந்த ராணுவுக்கு முட்டு கொடுக்குற பிஆர் கும்பல் இருக்குல்ல, தற்கூரி பிஆர் கும்பல் இருக்குல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபேன்ஸு கிடையாது, ராணுவோட ஃபேன்ஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது, தற்கூரி பிஆர் கும்பலுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ மக்களை, காலையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டாவது ப்ரோமோவில் வந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோவில் முத்துக்குமரனுக்கும் ராணுவுக்கும் ஒரு கிளாஸ் நடந்துச்சு. ஸோ அதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷனில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நான் தெளிவாக கூட ஃபுல்லாக கூட சொல்லலை. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த கேம் ரூல்ஸை படி வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ ஃபோட்டோ எடுக்காமல் வரக்கூடாது, அப்படி வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை இப்போ கூட நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது. லைவ்ல பார்த்துட்டு தெளிவாக என்னங்கிறத நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன்னு ஒரு விஷயத்தை போட்டிருந்தேன். அதை கூட முழுசாக பார்க்காத அறக்குறை தற்குறிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கமெண்ட்ல வந்து கதறு கதறுன்னு கதறாங்க, அவ்வளோ கதர் கதறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் நான் வீடியோஸ் எதுவும் போடாமல் லைவை பார்த்துட்டு இதுக்காக வெயிட் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ராணுவ மேலே தான் தப்பு இருக்குது. சரியா? ராணுவ மேலே தான் தப்பு இருக்குது, ராணுவ தான் தப்பு. வேணும்னே ஒரு தேவையில்லாத கேமை எல்லா இடத்துலையும் விளையாண்டுட்டு இருக்கான். ஒன்னா நம்பர் துரோகியாக இருக்கான் ராணுவ. சரிங்களா? அவன் கேம் விளையாடுறங்கிற பேரில் துரோகம் வந்து நிறையா பண்ணுறான் அப்படின்னா இந்த வந்து நல்லாவே சொல்ல போகுது, நமக்கு வந்து நல்லாவே தெரியுது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சும்மாலாம் நீங்கள் வந்து எதுவும் பண்ண வேணாம். ஹானஸ்ட்டாக இதுதான் நடந்துச்சா பிக் பாஸில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நான் மட்டும் இது Muthu army, Soundarya army, Raanav army அப்படிலாம் சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம். இதான் பிக் பாஸில் நடந்துச்சு அப்படின்னு ஒரு ஆனஸ்ட் ரிவ்யூ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்கள் விருப்பம். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு போடுங்க. சரியா? ஸோ இந்த இடத்துல ராணுவ முத்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த டாஸ்க்கு ரெண்டு டைப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டாஸ்க் வந்து முடிச்சிட்டாங்க, மொத்தமாக எல்லாருமே இது பண்ணி ரயான் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டான். ஸோ ரெண்டாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ரெண்டாவது டைம் அந்த டாஸ்க்கை ரிப்பீட் பண்ணுறாரு. ஸோ இந்த டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மொதல் டாஸ்க் விளையாடும் போதே ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. எல்லாரும் பெண்கள் எல்லாம் சேர்ந்து ரயானை ஹோல்ட் பண்ணாங்க. ரயான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அவுட் பண்ணிட்டா பாய்ஸ். அப்புறம் ரயான் வந்து பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஹோல்ட் பண்ணாங்க. ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு. ஸோ இந்த கேமை இப்படி தான் ஆடணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்படி தெரிஞ்ச உடனே மறுபடியும் பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்கை லெவல் 2ன்னு ஒரு ஆப்ஷனை கொண்டு போகிறாரு அவங்களோட டிஆர்பிக்காக. சரிங்களா? ஸோ அது நான் தனியாக ஒரு வீடியோ போகிறேன், அது என்ன கதைங்கிறத. லெவல் 2ங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு போகிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே டீம் ரெண்டாக பிரியுது. இந்த பாய்ஸ் கேங் இந்த டீம் பிரிஞ்சதே எனக்கு சுத்தமாக சர்டிஃபிகேஷனே கிடையாது. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். டீமாக விளையாடுங்கன்னா இண்டிவிஜுவலாக விளையாடுறது, இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னா டீமாக விளையாடுறதுலாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பாய்ஸ் டீம் அப்படியே ஒரு 5 பேர் சேர்ந்துக்கிறாங்க. ரயானை தவிர்த்து பாக்கி 5 பேர் முத்துக்குமரன் தான், முத்துக்குமரன், ராணவு, விஷாலு, அருண் பிரசாத், தீபக், இந்த 5 பேர் ஒரு டீமா. பெண்கள் சைடில் உள்ள 4 பேர் சௌந்தர்யா, பவித்ரா ஜனனி, ஜாக்லின், மஞ்சேரி, ரயான், இந்த 5 பேர் ஒரு டீமா. சரிங்களா? அந்த 5 பேர் இந்த 5 பேர் ஒரு டீமா. இப்படி டீம் விளையாடுறாங்க. இப்படி ஆரம்பிக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாய்ஸ் டீம்ல ஒரு அலைன்ஸை போறாங்க. என்ன அலைன்ஸ் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாரையும் அவுட் பண்ணணும். முதல்ல ரயான் அவுட் பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாரையும் நம்ம வந்து அவுட் பண்ணிடலாம். அவுட் பண்ணிட்டு அவுட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாடணும், யாரும் அலைன்ஸ் வைக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும், யாரும் அலைன்ஸ் பண்ணி விளையாட, அதுக்கப்புறம் இந்த 5 பேருக்குள்ள அலைன்ஸ் இருக்கக்கூடாது, இண்டிவிஜுவலாக தான் விளையாடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இண்டிவிஜுவலாக தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளே சொல்லியிருக்காங்க. பட் இந்த இடத்துல உள்ள வந்து விளையாடும் போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் ரகட்டாக தான் இருந்துச்சு. ரயானை வந்து பார்த்தீங்கன்னா அவுட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட் பண்ணிட்டாங்க. போட்டு கில்லர் காயின் டாஸ்க் மாதிரி அந்த 5 பேரையும் போட்டு அமுக்கி செங்கலா செங்கலா டாஸ்க்கில் எப்படி பவித்ரா ஜனனி அந்த பொம்மையை பிடிச்சிட்டு படுத்திருந்தாங்களோ அந்த மாதிரி இந்த சுத்தியில பிடிச்சிட்டு படுத்துட்டாங்க. ரொம்ப டஃப் கொடுத்தாங்க. டஃப் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சு இப்போ பாய்ஸ் அந்த கேர்ள்ஸ் டீம் எல்லாருமே அவுட்டுங்க. இப்போ இதுக்கிடையில ராணுவ ஒரு வேலை பார்த்தான். எப்படின்னா அன்சிதா ஒன்று பண்ணாங்க தெரியுமா, ஐயோ வலிக்குது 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 விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பண்ணாங்க தெரியுமா. அதே மாதிரி இவர் ஐயோ வலிக்குது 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 விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு சரி ஃப்ரீயாக விட்டா டபக்குன்னு ஏ வா மச்சா வா மச்சா அடி மச்சா அடி மச்சா அப்படின்னு ஒரு சவுண்டு போறாப்ல. இதெல்லாம் என்ன கேவலமாக தெரில. தனக்கு அடிபட்டிருக்கிறத வச்சு ஒரு அனுதாப ஓட்டு சம்பாதிக்கிற மாதிரி தானே இது வந்து ஃபீல் ஆகுது. இப்போ நீங்கள் வலிக்குது வலிக்குதுன்னா இதுக்கும் அந்த சிம்பதி ஓட்டுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிருது. சோசியல் மீடியாவில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து சீரியஸாகவே ஃபீல் ஆகுது. ஸோ அப்படி வந்து சொல்லிவிட்டு கடைசியில் பார்த்தா நான் எனக்கு ரைட் ஹேண்ட் வலிக்குதுன்னு சொன்னேன் அப்படிங்கிறாப்புல. இன்னும் சொல்லணும்னா கீழே விழுந்து இந்த கையை ஊனிலாம் எந்திரிக்கிறாப்புல. அது கிளிப்பு கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு தனியாக எடுத்து போகிறேன் சரியா. இந்த கையை ஊனி எந்திரிக்கிறாப்புல, காலால் ஸ்லிப்பர்லாம் போடுறாப்புல, ஷூ சாக்ஸ் எல்லாம் போடுறாப்புல. அது எப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஓப்பனாக சொல்கிறேன், நேற்று வரைக்கும் ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நான் அப்படி பேசுகிறேன் அப்படின்னா ராணுவோட ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப தப்பாக இருக்குது, இன்னைக்கு ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா புரியும் சரிங்களா. ஸோ அது எல்லாமே இருக்கட்டுங்க. இந்த அலைன்ஸ் பேஜாச்சு, அவங்க எல்லாருமே அவுட் பண்ணியாச்சுங்க. இப்போ ஜாக்லின் அவங்களுக்குள்ள ஒரு கன்வர்சேஷன் போது இப்போ அடுத்து கண்டிப்பாக முத்துவை தான் அடிப்பாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே ஒரு அலைன்ஸ் வந்து செட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியலங்க. செட் பண்ணியிருக்காங்களா என்னங்க கன்ஃபார்மாக தெரியல. பட் அதுக்கு நான் வந்து அடுத்தது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். முத்து எல்லாரும் அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக விளையாடணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில பவித்ரா ஜனனி ஃபைனலாக இருக்கும்போது கூட முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க பவித்ரா பொம்மை எடுங்க, அவங்க போய் பெல்ல அடிங்க, அவங்க இது பண்ணுங்க, பவித்ரா ஜனனி ரொம்ப இது பண்ண வேணாம், சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க. அவங்கவுங்க பொம்மையை எடுத்து அவங்கவுங்க ஃபோட்டோ எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹோல்ட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கடைசியாக இந்த 5 பேருக்குள்ளே இண்டிவிஜுவலாக தான் விளையாடணுங்கிற ஒரு ரூல்ஸை அவங்களே போட்டு வச்சுருந்தாங்க. அதுதான் அந்த எத்திக்ஸ். முத்துக்குமரன் சொன்ன அந்த எத்திக்ஸ் வந்து 5 பேர் இண்டிவிஜுவலாக தான் விளையாடணும், யாரோடையும் டீம் சேர்த்து விளையாடக்கூடாது அப்படிங்கிறதான் சரியா. இந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா முத்துக்குமரன் ஒரு பொம்மையை எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வர்றாப்புல, எல்லாரும் எடுத்துட்டு வர்றாப்புல. நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரோமோல ரயான் மட்டும் ராணுவ மட்டும் முன்னாடி சுத்தியில எடுத்துக்கிட்டு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம டக்குன்னு அருண் கையில கொடுத்து முத்து முத்து முத்துன்னு சொல்லி அடிக்க சொல்றாரு. முத்து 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 முத்துன்னு சொல்லி அடிக்க சொல்றாரு சரிங்களா. முத்து முத்துன்னு கத்துறாரு, கத்தி சொல்லி அடிக்க சொல்றாரு. ஸோ மக்களை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி கேப்டன்சி டாஸ்க்லாம் இப்படி கேவலமான ஒரு வேலை பார்த்து தான் முத்துவை தோக்கடிச்சாரு சரிங்களா. கேப்டன்சி டாஸ்கில் இதே மாதிரி ஒரு வேலை பார்த்தாரு ராணவு. அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு டாஸ்கில் இதே மாதிரி முத்துக்கு எகென்ஸ்டாக ஒரு வேலை பார்த்தாரு. இந்த டாஸ்க்லையும் இதே மாதிரி ஒரு முத்துக்கு எகென்ஸ்டாக ஒரு வேலையை பார்த்து விட்டு பண்ணியிருக்காரு சரிங்களா. இந்த விஷயத்தில் சத்தியமாக பியூர் சோலு பியூர் ஹேட்டுன்னு சொல்லி நம்ம கொஞ்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க என்ன ஒரு மென்டாலிட்டி என்னன்னு எனக்கு வந்து சீரியஸாக புரியல. சரி ஓகே, இப்போ அருண் வராரு. அருண் வந்தோடனே முத்து முத்துன்னு சொல்லி அடிக்க சொல்கிறாங்க. பட் அங்கே கூப்பிட்டு கேட்டப்ப அவர் கையில் எந்த போட்டா இருந்துச்சுன்னே எனக்கு தெரியல.
தெரியாது, இல்லை நான் என்னோட கேம் விளாண்டேன், நான் இண்டிவிஜுவலாக விளாண்டேன், நான் அது விளையாண்டேன் இது விளையாண்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கதை கட்டுறாரு. சீரியஸாக எனக்கு புரியல. உள்ளுக்குள்ளே அலைன்ஸ் போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. இந்த இடத்துல ராணுவ வந்து அருண் வந்து அந்த சுத்தியலை கேட்கும்போது கூட நீ யார் பொம்மையை வச்சிருக்கேன்னு கேட்டு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, முத்து முத்து முத்துன்னு கத்துன உடனே உடனே டக்குன்னு சுத்தியில கொடுத்து அடி அடின்னு அவரே அடிக்கிறாரு அவ்வளோ வேகமாக ராணுவே. அப்போ என்ன மாதிரி ஒரு மென்டாலிட்டி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் மாற்றி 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 பேசுகிறாரு. ஸோ தீபக் ஃபயர் மோடு எந்திரிச்சு வந்தார் அடுத்த ரவுண்டு. ஏய் முத்து வாயை விடாத, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லி முத்து வந்து பார்த்தீங்கன்னா அமைதிப்படுத்திட்டாரு. ஸோ மக்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லுங்களேன். ஆரம்பத்துலேருந்து சும்மா நான் குழப்பம் பண்ணுறேன் குழப்பம் பண்ணுறேன், இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கேம் ஆடுறது ஒரு அளவுக்கு தான் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒரேடியாக முத்துவுக்கு பண்ணப்போ கூட நான் அதை அவனோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லி பாராட்டினேன். கேப்டன்சி டாஸ்கில் பண்ணப்போ கூட அது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு நான் பாராட்டினேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு அலைன்ஸ் போட்டிருக்காங்க, இண்டிவிஜுவலாக தான் விளையாடணும்னு சொல்லும் போது கூட கேவலமாக நீ வந்து முத்து அவுட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு வெஞ்சன்ஸில் முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு முத்து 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 நீ கத்துற அப்படின்னா உன்னோட மென்டாலிட்டி தான் என்ன, நீ என்ன பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சீரியஸாகவே புரியல. இதுலேயே முக்கியமான ஒரு விஷயம், அலைன்ஸ் இல்லை அலைன்ஸ் இல்லை நீ எப்படா சொல்கிற, அவங்க எப்படா சும்மா வந்தாரு அருண் கொடுத்துருப்பாரு நீங்கள் சொல்லலாம். பட் இந்த இடத்துல விஷால் ஒரு உண்மையை உடைக்கிறாப்புல. என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷா அப்பே ராணு வந்து என்கிட்ட கேட்டான்டா, நீ நானும் அருண் 3 பேர் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணலாமா அப்படின்னு கேட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது, அருணும் ராணுவும் சேர்ந்து ஏதாவது பேசியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னை பொறுத்தளவுக்கு மற்ற 4 பேருக்குமே இதில் வந்து உடன்பாடு, மற்ற 3 பேருக்குமே உடன்பாடு இல்லாத மாதிரி தான். அருணும் சரி, விஷாலும் சரி, தீபக்கும் சரி, ஏன்டா இப்படி பண்ண, இப்படி பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்களே, கேட்டிருக்காங்களே தவிர ராணவ் மட்டும் என்ன அன்னத்துக்கு என்ன இது என்ன அது அப்படின்னு பேசும்போது சீரியஸாகவே சொல்கிறேன், இரிட்டேட்டிங் ஆகுது எனக்கு, ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது மக்களே. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள். ராணுவ பண்ணது ரைட்டுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு அலைன்ஸ் போட்டு பேசி வச்சதுக்கு அப்புறமும் அவர் பண்ணுறத ஸ்ட்ராட்டஜி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை விட கேவலமான விஷயம் எதுவுமே இல்லை. அதுக்கு பேர் தான் முட்டுங்கிறதோட இந்த உரையை வந்து முடிக்க நான் விரும்புகிறேன். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.